அடுத்ததாக ஆசியுரை வழங்குவதற்காக மயிலம் பொம்மபுர ஆதீனம் சீர்வளர் சீர் சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
பால்மாரி பெய்து உடல் வடிந்தன்ன நீ துளி படித்த செம்மேனியம்மாள் பங்கேறுக கரங்கூப்பின் என்ற தரும் பதிவை தன்னவர்க்கும் வான்மாரி பெய்ப்பினும் பொய்யாத காவேரி மாநதி குணந்து தந்த மலைய மாதவனுக்கும் அவனி வட்டத்து வன்களி கோடி தனிய தான் மாறி பெய்தென்ன நிதி மாறி பெய்யும் திரு தாமரை செங்கையாலி தயவாலி சிவஞான தேசியர்க்கும் பழம் சதுர்மறை பொருள் விரித்து தேன்மாறு பெய்தென்ன உரைத்த குரு தேசிகா செங்கீரையாடியருளே தென்மயிலை தலையவர் சேனாபதி தலைவர் செங்கீரையாடியருளே. எல்லாம் வல்ல குருவர்களையும் திருவருளையும் வணங்கி இன்று பழனியிலே நடைபெறுகின்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு காலையிலே திரு கொடியேற்றி வைத்த ரத்னகிரி சுவாமிகள் அவர்களுக்கும் கண்காட்சி தொடங்கி அமைந்திருக்கின்ற போற்றுக்குரிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு பெரியசாமி ஐயா அவர்களுக்கும் நம்மளுடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களுக்கும் போற்றுக்குரிய தருமையாதீனம் அவர்களுக்கும் மதுரையாதீனம் அவர்களுக்கும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நீதியரசர்கள் ஆர் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் திரு வேல்முருகன் அவர்களுக்கும் திரு புகழேந்தி அவர்களுக்கும் திரு சிவஞானம் அவர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அறநிலையத்தினுடைய செயலாளர், ஆணையர், அறநிலையத்துறை பல்வேறு நிலைக்கின்ற அலுவலர் பெருமக்கள், இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் பேராசிரியர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், குழந்தைகள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா முத்தமிழ் விழா, இயலிசை நாடகம் என்று நம்மளுடைய தமிழிலே சொல்லப்படுகின்ற முத்தமிழ் விழா, முருகனுக்கு நடைபெறுகின்ற விழா. முத்தமிழ் என்று சொன்னவுடனே மூன்று எண்களை குறிக்கக்கூடியது. இந்த விழாவிலே நீங்கள் மேடையிலே பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய நாடு சுதந்திர நாடு, குடியர் சுதந்திர காற்றை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடு நம்முடைய நாடு. நம்முடைய ஜனநாயக அமைப்பு என்பது மூன்று தூண்களை கொண்டது. ஒன்று சட்டசபை, அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். இரண்டாவது நீதியரசர்கள், நீதித்துறை. மூன்றாவது நிர்வாகத்துறை, இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் இவர்கள். ஆக மூன்று துறையும் மூன்று தூண்களாக இருக்கக்கூடிய மேடையிலே இருக்கின்ற இந்த விழாவாகப்பட்டது. ஆதீனங்கள் எல்லாம் அருளை தாங்கிக் கொண்டு இறைவனுடைய அருளை மக்களுக்கு வழங்குவதற்காக இவர்கள் மூன்று பேரோடும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்ற இந்த மேடை விழா என்பது ஒரு பெரிய சிறப்புக்குரிய விழாவாக நாம் பார்க்க வேண்டும். அன்பு கூர்ந்த பெரியோர்களே, உண்மையிலேயே சொல்கின்றேன், இந்த மேடை, இந்த விழா நினைக்கின்ற பொழுது ஒரு சாதாரண மனிதன் என்ன நினைக்கின்றான் என்றால், இறைவனை வணங்குவது என்பது தான் நன்றாக இருக்க வேண்டும், தம்முடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பான் ஒரு மனிதன். இந்த ரெண்டு நாள் விழாவிலே நடைபெறுகின்ற விழாக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது பல்வேறு அரங்குகள், அங்கே ஆய்வரங்கம், இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டு நாட்களும் கேட்கின்ற செய்திகள், பார்க்கின்ற காட்சிகள் ஒருவன் பார்க்கின்ற போது உண்மையிலேயே சொர்க்கத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய சூழ்நிலை இந்த மாநாடு நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு பெரிய சிறப்புக்குரிய மாநாடு. ஏனென்றால் இந்த மாநாடு பிப்ரவரி மாதம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலே எங்களையெல்லாம் அழைத்து இந்த மாநாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் அன்பு அன்பு கட்டளையிட்டார்கள். அதனுடைய விளைவாக அவருடைய போர்ப்படை தலைவி, நம்முடைய நம்பிக்கைக்குரிய நாயகன் செயல் வீரர் திரு மாண்புமிகு செயல் சேகர் பாபு அவர்கள் இந்த விழாவினை தொடங்கிய அன்று முதல் இந்த ஆறு மாத காலம் வரை சாதாரணமாக இது திட்டமிடப்படப்படவில்லை. அவர்கள் அமைச்சர் அவர்கள் வாரத்திற்கு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் தினம் அடிக்கடி அறநிலைத்துறைக்கு வந்து ஒரு மணி நேரம் அல்ல, மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் உட்கார்ந்திருந்து ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு அரங்கமும் இப்படி இருக்க வேண்டும் அவர்கள் திட்டமிட்டார்கள். அந்த திட்டமிட்டதனுடைய விளைவாக பின்னாலே இருக்கக்கூடிய நம்முடைய அலுவலக பெருமக்கள், அனைத்து அரசத்துறையுடைய அறநிலைத்துறை அன்பர் பெருமக்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக இதை கையாண்டு கொண்டு சிறப்பாக வெற்றி நடை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த அரசாகப்பட்டது ஏதோ நான் புகழ்கிறேன் என்று நினைக்க நினைக்க வேண்டாம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தளபதி அவர்கள், உண்மை அவர்கள் பதவியேற்ற இந்த மூன்றரை ஆண்டுகளிலே எங்களை ஆதீனங்களை, அதுவும் அறநிலைத்துறை சம்பந்தமாக, திருக்கோயில் விழா சம்பந்தமாக, இலக்கியங்கள் சம்பந்தமாக எங்களை அழைக்காமல் அவர்கள் விழா நடத்தியது கிடையாது. நான் என்னை மட்டும் ஒன்பது விழாக்கள் மாண்பு முதல்வர்கள் என்னை அழைத்திருக்கின்றார்கள். காரணம், நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஆதீனங்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், அவர்கள் இருக்க வேண்டும் என்ற அழைப்பிலே அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள். எல்லா ஆதீனங்களையும் எல்லா குடமுழுக்கு எல்லா விழாக்களையும் அவர்கள் அழைத்து இந்த விழாவை இந்த தமிழக அரசு சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் நம்முடைய அரசை வழிநடத்தி செல்கின்றார்கள். அதனுடைய மகுடமாக ஒரு உலகமே பாராட்ட பாராட்டக்கூடிய வகையில் இந்த முருகத்தமிழ் மாநாடு என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய நாள் உண்மையிலேயே இந்த நாள் எப்படி இவர்கள் வைத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த நாளாகப்பட்டது ஆவணி மாதம். ஆவணி மாதம் இந்த ஒன்பது கோள்களிலே சூரியனுக்குரிய மாதம் இந்த ஆவணி மாதம். சூரியன் என்றாலே கிரகங்களே தளபதி அவர்தான் சூரியன். சூரியன் மாதத்திலே இந்த நாளை வைத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக திதி. திதி என்று சொல்ல உடனேயே சஷ்டி. இன்னைக்கு பன்னெண்டு ஒரு மணிக்கு சஷ்டி வருது. ஆக முருகனுக்கு விழா எடுக்கின்ற நாளாகப்பட்டது அவனுக்குரிய சஷ்டி நாளாக இந்த இன்றைக்கும் நாளைக்கும் இந்த சஷ்டி நாளாக பார்க்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல நாளிலே, நல்ல மாதங்களிலே, நல்ல எண்ணத்தோடு இவர்கள் இந்த விழாவினை தொடக்கின்றிருக்கின்றார்கள். இந்த விழாவை பார்க்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய சிறப்பு என்று சொன்ன உடனேயே முருகன் சூரபதுமனை வதம் செய்கின்றார். கோபத்தில் வந்து வதம் செய்து இறந்த சூரபதுமன். ஆனால் முருகப்பெருமான் இந்த சூரபதுமனை வதம் செய்த பிறகு அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மயிலாவும் சேவல் கொடியாவும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதை பார்க்கின்ற போது நம்முடைய திருவள்ளுவர் தான் ஞாபகத்துக்கு வருகின்றார். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உனக்கு யாராவது கெடுதல் பண்ணியிருந்தாலும் அவருக்கு நீ நல்லது செய்ய வேண்டும் என்று வள்ளுவர்களுடைய கூட்டின் அடிப்படையில் முருகப்பெருமானுடைய சிறப்பு மக்களுக்கெல்லாம் தெரிகின்றது. இந்த அரசை பொறுத்தவரை இந்த விழாவாகப்பட்டது. நான் சொல்ல விரும்புகின்றது, இந்த நிறையோடு உயிர்கள் உயிர்கள் வாழ, மக்களின் வினைகள் எல்லாம் விலக, பொது உடைமை என்னும் சத்திய நிலை பரவ, சிவஞான முத்தியம் தந்தடும் தனிப்பெரும் தெய்வமான முருகப்பெருமான். முருகப்பெருமான் சொன்னாலே வள்ளி தெய்வானை, பின்னுக்கொரு தெய்வானை, மேலு உலகத்திலே தெய்வானையை திருமணம் செய்தான் முருகப்பெருமான். மண்ணுலகத்திலே வள்ளி நாச்சியாரை திருமணம் செய்தான் முருகப்பெருமான். இப்படி தெய்வானையும் வள்ளி தெய்யம் திருமணம் செய்யனுடைய இந்த காட்சியை பார்க்கின்ற போது இரு தேவரும் மணந்து பார்க்கின்றது. உண்மையிலேயே நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தளபதி அவர்கள் சமத்துவத்தை விரும்புகின்றார் என்றால் முருகப்பெருமானுடைய தெய்வ வள்ளியனுடைய திருமணமே சமத்துவத்துக்கு நமக்கெல்லாம் அடையாளமாக தெரிகின்றது. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய இந்த பழனியம்பதிலே விழா என்பது இது சாதாரண விழாவல்ல. இது எதிர்காலத்திலே உலகத்திலே எல்லாரும் பேசப்படுகின்ற விழாவாக நாம் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த விழாவை அடிக்கடி திட்டமிடுகின்ற வெளிநாட்டிலிருந்து வர வைக்க வேண்டும், எல்லா வெளிநாடு எல்லா நாட்டிலிருந்தும் வர வைக்க வேண்டும், எல்லா மாநிலங்களிலும் வர வைக்க என்று சொன்னார்கள். கர்நாடகம், ஆந்திர பிரதேசம், கேரளா பல்வேறு மாநிலங்கள் வந்திருக்கின்றார்கள். முருகன் இருக்கக்கூடிய அகத்தியமலை உத்தரகாண்டிலிருந்து அங்கே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி திரு ரவிசங்கர் வந்திருக்கின்றார்கள். இப்படி இந்தியா மட்டுமல்ல, உலகம் மட்டுமல்ல, எல்லா இடங்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அனைவரையும் வரவேற்க வேண்டும், பங்கு கொள்ள வேண்டும் பெருந்த நோக்கத்தோடு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த முருகப்பெருமானுடைய திருவருளால் மேலும் மேலும் முருகனுடைய தமிழ்கடவுள் முருகப்பெருமானுடைய அற அற அருளாகப்பட்டது அனைவருக்கும் பரவ வேண்டும். நாமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய விரும்புகின்ற மாண்பு முதல்வர் அவர்களும் அவருடைய அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல குருவர்களையும் திருவர்களையும் உங்களை வணங்கி வாழ்த்துகின்றேன். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். நம்மளுடைய இந்திய இந்திய நாடு தமிழ்நாடு சீரும் சிறப்புமாக இருக்கின்ற வாழ்த்து உங்களெல்லாம் வணங்குகின்றேன். வாழ்த்துக்கள் சிவா முருகா, வாழ்த்துக்கள்.